எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது கறி மசாலா தான் செஞ்சு காட்ட போகிறேன். கறி மசாலா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம குருமா வெரைட்டிக்கெலாம் போடலாம். அப்புறம் வந்து வெரைட்டி ரைஸுக்கு இதுக்கெல்லாம் நம்ம சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நார்மலாக வெஜிடபிள் வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறோம், ஏதாவது ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் இதை சேர்த்துக்கிட்டோன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். மண்சட்டியில் தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். நல்லா சூடாயிருச்சுங்க. நல்லா சூடாக்கிட்டேன். இப்போது அடுப்பை மீடியமாக வச்சுக்கிட்டு ஒரு 1.5 கப் அளவுக்கு தனியாக வந்து சேர்த்துருக்கேன். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுருக்கேன். சட்டியும் நல்லா சுற்றுச்சு. அதனால் ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை வந்து வதக்குனா போதும். 2 நிமிஷத்துக்கு வதக்கணும் அப்படின்னா கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும், வாசனையும் வர ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்துட்டேன் 2 நிமிஷத்தில். இப்போது அடுத்து வந்து வரமிளகாய் வந்து ஒரு 20 சேர்த்துக்கிறேன். 20லேருந்து 25 வரைக்கும் சேர்க்கலாம். 20 போட்டாலே போதும், நல்லா காரமாக வேற இருக்குது. இப்போ இந்த மிளகாவை வந்து ஒரு நிமிஷம் வதக்கிடுங்க. சட்டி சூடாக இருக்கிறதுனால ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. வதக்கும் போது பயங்கரமாக தொண்டையெல்லாம் வேறு காரம் ஏறுது. இப்போ அடுத்து சோம்பு சீரகம்லாம் போட்டு நம்ம வதக்கிடலாம். சோம்பும் சீரகமும் வந்து பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் 1/3 அப்படின்னு ஒரு கப் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டையுமே சம அளவாக போட்டிருக்கேன். போட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து இதை வந்து ரோஸ்ட் பண்ணிடலாம். இதை ரோஸ்ட் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக நிறம் மாறினோன்னே ஒரு 4லேருந்து 5 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. 2 பட்டை சேர்த்துக்கோங்க. கருப்பு ஏலக்காய் இருந்துச்சுன்னா 2 சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இந்த பச்சை ஏலக்காவே போதும். கசகசா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்து இதோட மிளகு வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கல்பாசி ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த வாசனை பொருளெல்லாம் வந்து நம்ம சோம்பு சீரகம் வதக்கிட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இதோட மஞ்சத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாமே நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா ஹீட் ஆகிடும். இதில் எல்லாமே வந்து நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு 1 நிமிஷத்துக்கு கலந்து விட்டுருங்க. அதாவது கருகிடக்கூடாது, ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணணும், அவ்வளவுதான். ஒரு நிமிஷமே போதும். சட்டி நல்லா சூடாகுது. எல்லாம் கலந்து விட்டாச்சு. இப்போ இதை நல்லா வந்து பிளேட்டில் கொட்டிட்டு இதை நல்லா ஆற வைக்கணும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக இதை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம குருமா வகைகளுக்கு போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். காரம் நிறைய இருக்கும் இதில், அதனால் அளவாக போட்டு நீங்கள் சமைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போது நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்ம அரைச்சாச்சு. இது வந்து நான் வந்து ஏதாவது வெஜிடபிள் வந்து ஏதாவது ஃப்ரை பண்ணேன் அப்படின்னா இதை நம்ம சேர்த்திக்கலாம். உங்களுக்கு நான் இந்த பொடியை வச்சு என்னென்ன ரெசிபி நம்ம வந்து சமைக்கலாம்னு உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். நம்ம சூப்பராக இந்த பொடியை வச்சு நம்ம வந்து நிறைய விதவிதமான வெஜிடபிள் ரைஸ்லாம் சமைக்கலாம். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து வெஜிடபிள் ரைஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபி லிங்க்கு கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கு வந்து நீங்கள் இது கண்டிப்பாக இந்த பொடி நீங்கள் சேர்த்து சமைக்கலாம். இதில் வந்து காரம் நிறைய இருக்கும், அதனால் இது மறுபடியும் சொல்கிறேன், இது அளவாக போட்டு சமைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். தனியாலாம் நம்ம சேர்த்துருக்கோம், அதனால் ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த இது கறி மசாலா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லலாம் இருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.